அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal today episode. இந்த இடத்துல வேணும்னே அபி சுந்தரியை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. அக்கா இங்கே பாரு, காய்கறி எல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கா ஹெல்த்தின்றாங்க. ஐயோ அபி போதும் அபி, எவ்வளோ காய்கறின்றாங்க. அக்கா இந்த சமயத்தில் நீ காய்கறி எல்லாம் சாப்பிடணும், ரொம்ப தலைவலிக்குது, டயர்டாக இருக்குன்னு வேற சொல்கிறல, இதெல்லாம் சாப்பிடுக்கா, தலை சுத்தலெல்லாம் வருதுன்றல அப்படின்னுவாங்க. இந்த இடத்துல என்னதான் நடக்குது இங்கே, உண்மையாகவே இவ கன்சூர் பால நம்ம நினைக்கிற மாதிரின்ட்டு சுந்தரி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறமா அம்மா எங்கே ஆகாஷக்காரனோடனே அவனுக்கு ஒரு வேலை இருக்கா, அதனால அப்புறம் வரேன்னு சொல்லியிருக்கான்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல சுந்தரி இருந்துட்டு முரளிகிருஷ்ணா நம்ம நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக கன்சீவாக இருப்போம், அப்படியெல்லாம் இருக்காது, நீங்கள் எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, உங்களை வெறுப்பேற்றணும் தான் அப்படி பண்ணிட்டு இருக்கானுவாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல அக்கா நல்லபடியாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கான்றாங்க. கீழே அப்படியே தவறி விழ போகும், அக்கா பார்த்துக்கா இந்த சமயத்தில் இப்படி கீழே விழலாமா நீ அப்படின்றலாமும் சொல்லுவாங்க. இதை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. ஐயோ என்ன நடக்குதுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. முரளிகிருஷ்ணா இங்கே ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு, அவ உண்மையாகவே கன்சீவாக இருப்பாளோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு அப்படின்றலாம் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதுன்றாங்க. எப்படி தான் யோசிக்காது இருக்கிறது முரளிகிருஷ்ணா, இங்கே பாருங்க அத்தை, அவங்க சும்மாவே வந்து உங்களை வெறுப்பேற்றுறாங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து அவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கணுன்றதுக்காக உள்ள பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாத போறாங்க. உள்ள போறதை வந்து நம்ம அபி வந்து பார்த்துடுறாங்க. யாரும் போற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா அபி சாப்பிடாத இருந்ததை பார்த்துட்டு அம்மா நீ ஏன் சாப்பிடலையான்றாங்க. சாப்பிட நீங்க பார், நீ சாப்பிடல எனக்கு நல்லா தெரியும், ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடுன்றாங்க. அதுக்கப்புறம் வேண்டான்னு ராகவே போட்டு எடுத்துட்டு வராங்க. முரளிகிருஷ்ணன் இதை பார்க்குறாங்க. இவன் சாப்பாடு இப்போதானே சாப்பிட்டான், யாருக்கு போட்டுட்டு இருக்காங்க, யார் சாப்பாடு சாப்பிடலன்னு யோசிப்பாங்க. ஆமா இல்லை அபி சாப்பிடல, அபிக்காக இவ சாப்பாடு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. சே என்ன பண்றது, அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கலான்ட்டு என்ன பிளான் பண்ணாலுமே அது நடக்கவே மாட்டேங்குதுட்டு முரளிகிருஷ்ணா ரொம்பவே கோபமா இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு இந்த சாப்பிடுன்றாங்க. வேண்டான்னு சொன்னலைங்க பார், உனக்கு பசியெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் தாங்காதுன்னு எனக்கு தெரியும், அதனால தான் சாப்பிடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து வயிறு ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இவ்வளோ பசி வச்சுட்டு பசி இல்லைன்னு சொன்னியே நீ அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்தாங்க என்னது பால் குடிங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முரளிகிருஷ்ணா இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. சுந்தரி போகிறத வந்து பார்த்துட்டு யாரும் திருட போகிறான் ரக்கி பாஸ் அப்படின்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கன்ட்டு ராகவ் சொல்றாங்க. உண்மையாக தான் போறான்னு உடனே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அனு ஆகாஷ்க்கு இது மாதிரி திருட வந்துட்டா நீ ஜாக்கிரதையா வெளியே வாங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து நாலு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. எங்கன்னு கேட்கும்போது அங்கே வெளியே தான் இருக்கான்ட்டு எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. வெளியே ஒருத்தர் உள்ள ஒருத்தர்ட்டு எல்லாருமே அங்கங்கே நின்றுட்டு இருப்பாங்க. ஐயோ நம்ம திருட நினச்சிட்டாங்க போலயே அப்படின்னு சுந்தரி பயப்படுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, எப்படிங்கிறது நம்ம தப்பிக்கிறது, வசமாக மாட்டோம்னா நம்ம செத்தோமே அப்படின்ட்டு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல அவங்க ஹஸ்பண்டை தாண்டி தான் போவாங்க. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பக்கத்து இடத்துலேயே தூங்கிட்டு இருப்பாங்க. சித்தப்பா போனதை பார்த்தீங்களா, இல்லைம்மா போல அப்படின்னுவாங்க. எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காங்க. சுந்தரி போயிட்டு ஒரு ஓரமாக ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. சுந்தரி உங்ககிட்ட மாட்டிப்பாங்களா இல்லையான்ட்டு அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.